அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய குணாதிசயங்களில் மிக முக்கியமானது, தன்மையானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நபி அவர்களினுடைய அழுகைதான். நபி அவர்களினுடைய அழுகை. பல முஹத்திசீன்களும் அதே போல பல ஐம்மாக்களும் நபி அவர்களினுடைய அழுகை அப்படிங்கிறத நபி அவர்களினுடைய அஹ்லாக்கிலே அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். நபி அவர்களுடைய சிறந்த ஒரு குணத்தில அழுகையை கொண்டு வருகின்றார்கள். அப்படி என்ன அழுகை அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹுவினுடைய அச்சத்தின் மூலமாக அழக்கூடிய அந்த அழுகை, இந்த உலகத்தில் மக்களினுடைய நிலையை பார்த்து அழக்கூடிய அந்த அழுகை, மறு உலகத்தில் நம்மளுடைய நிலைமை என்னாகுமோ என்று அழக்கூடிய அந்த அழுகை, ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் மகத்தான பதிவுகள் இருக்கின்றது, மகத்தான அந்தஸ்து இருக்கின்றது என்பதை நாம பல ஹதீசனின் வாயிலாக நாம் தெரிந்திருக்கின்றோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் என்ன பல நேரங்களில் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு தடவை நபி அவர்கள்ட்ட உள்ள வர்றாங்க. அறைக்குள்ள வரும்போது நபி அவர்கள் தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுது கொண்டிருக்கின்ற சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முணங்க முணங்கக்கூடிய வகையில் அவர்கள் அழுகின்றார்கள். அந்த ஹதீஸ்ல எப்படி வர்ணிக்கப்படுது அப்படின்னா, உலை கொதிக்கக்கூடிய அந்த சப்தம் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழுகை இருந்தது. அப்ப நபி அவர்கள் தொழும்போது கூட அவர்கள் அழக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் இப்படிங்கிற இந்த செய்தியை நாம அபூதாவுதுல பார்க்கிறோம். அதே மாதிரி வேற ஒரு ஹதீஸ்ல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நபி அவங்க கியாமுல நிக்கிறாங்க, தொழுகையில அழுகுறாங்க, ருக்கு செய்யறாங்க, அவங்க அழுகுறாங்க, சுஜூது செய்யறாங்க, அதுலயும் அழுகுறாங்க. தொழுகை முடிச்சோன்னா நான் நபி அவர்கள்ட்ட கேட்டேன், யார சொல்ல என்ன இப்படி நீங்க அழுகுறீங்களா, அல்லாஹ் தஆலா உங்களினுடைய முன்பின் பாவங்களெல்லாம் மன்னிச்சிட்டானா அப்படின்னு கேட்கும்போது நபி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை, அஃபலா அகூன அபுதன் ஷக்கூரா, நான் அல்லாஹுவிற்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப நாம எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி இறங்கி அழுது புலம்பி நம்மளுடைய தேவைகளை கேட்கின்றோமோ, நமக்கு ஏற்பட்ட சோதனைகளை நீக்கியா அல்லாஹ் அப்படின்னு கேட்கிறோமோ, அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா நமக்கு அதனுடைய பெருமதிப்பை நன்மதிப்பை உணர்ந்து நமக்கு என்ன செய்யணும், அல்லாஹு தாலா தருகின்றான். இதை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும், எப்பொழுதுமே கடைபிடிக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு வச்சு குர்ஆனை ஓதுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களை என்ன செய்யறாங்க, குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறாங்க. சூரத்து நிசாவுல ஒரு வசனம் வருது. அதாவது மறுமை நாள்ல எல்லா மக்களும் வந்து நிற்கக்கூடிய சமயத்துல உங்களை சாட்சியாளராக நாம் கொண்டு வரக்கூடிய அந்த நேரம் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு அல்லாஹு தாலா வர்ணிக்கக்கூடிய அந்த வர்ணிப்பை பேசக்கூடிய அந்த வசனம் வந்த அந்த நேரத்துல நபி அவர்கள் அழுகின்றார்கள். தேம்பி தேம்பி அவர்கள் அழுகின்றார்கள். போதும் நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க.
அப்பதான் எனது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தலையை உயர்த்து பார்க்கின்றார்கள். நபியோருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வினுடைய திருமறை வசனம் ஓதப்படக்கூடிய அந்த நேரத்திலேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மறுமை நிகழ்வை நினைத்து அழுபவர்களாக இருந்தார்கள். இந்த அழுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு தன்மை. எவனினுடைய உள்ளம் கல் நெஞ்சமாக மாறிவிட்டதோ அவன் நிச்சயமா அழமாட்டான். எவனினுடைய உள்ளத்துல பெருமை இருக்கும் அவன் அழமாட்டான். எவன் இந்த உலகத்துல அழிச்சாட்டியம் செய்து மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு அழுவ வராது. எவன் அல்லாஹுவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து தன்னையே அல்லாஹுவிடத்தில் ஒப்படைத்து விட்டு இம்மையினுடைய சோதனையை பற்றியும் மறுமையினுடைய சோதனை பற்றியும் எவனினுடைய உள்ளத்தில் பயம் இருக்குமோ நிச்சயமாக அவன்தான் அழக்கூடியவனாக இருப்பான். அவ்வாறு அழக்கூடியவன் நல்லடியான் என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையின் வாயிலாக நமக்கு தெரிவிக்கின்றான். அப்ப நம்மளுடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அழுது புலம்பி கேட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம்மளுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.